ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ தான் என் வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. நீ கேனெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க, காலி கேன் இது ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்க. நீ இது எடுத்து ஆட்டோ வர சொல்லியிருக்க, ஆட்டோ வந்துட்டுருக்குங்க. அப்புறம் எல்லாம் எடுத்துகிட்டு கொண்டு போய் லோடு பண்ணிட்டு வரணும். லோடு பண்ணிட்டு வரணுங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எங்கள் ஒய்ஃபு பார்த்தீங்கன்னா தர்பூசணி பழம் கேட்டாங்க. தர்பூசணி பழம் நான் முதல்ல பாப்பாக்கெலாம் வாங்கி கொடுத்த வீடியோ கூட ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா செய்தியில் பேப்பர்லாம் வர பார்த்தா நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தர்பூசணியில் பார்த்தீங்கன்னா ரசாயனம் இது செலுத்துகிறாங்க, அதனால தான் அந்த தர்பூசணி சிவப்பு கலராக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த விதத்தில் உண்மைன்னு எனக்கு தெரியலைங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டு சொல்லுங்கள். அப்படியே தர்பூசணியில் அந்த ரசாயனம் சேர்த்திருக்காங்கன்னு தெரிஞ்சாலும் எப்படி கண்டுபிடிக்கிறது நல்ல பழம் எப்படி, அந்த பழம் எப்படி இருக்குது அப்படின்னு இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். சத்தியவேலன்னா உங்களுக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கிறீங்க. நீங்கள் வந்து என்னமோ சொல்லுவாங்களே, அதுக்கு என்ன விஞ்ஞானி, எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிறவங்க சத்தியவேலண்ணா. உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். அப்புறம் எனக்கு ஆசை, இங்கே 2 வாரமாக கேட்டிருக்காங்க. எனக்கு அந்த மனசுக்குள்ளே அந்த பழம் நான் சாப்பிட்றக்கு ஆசையாக இருக்குது. வெயில் காலத்துக்கு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்குது. அந்த பழம் உண்மையிலுமே ரொம்ப நல்லது தாங்க உடம்புக்கு, உடம்பு குளிர்ச்சியாக்கு. கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நான் இந்த மாதிரி பேப்பரில் டிவியில் வர பாட்டு எனக்கு கொஞ்சம் மனசுக்கு பயமாக இருக்குது. அது சாப்பிட்டு ஏதோ ஒன்று ஆயிருமோ அப்படின்னு ஒரு பயம். அதனாலேயே நான் அந்த தர்பூசணி பழம் பக்கமே போகிறதில்ல. நான் முதல்ல வாங்கி தின்னுட்டு இருந்தேன், இப்போ அதையுமே விட்டுட்டேன். கரும்பு ஜூஸ் வேணால் அப்பப்போ வெயிலுக்கு போனால் குடிப்பேன். இப்போ அவர் வந்தாருன்னா டிரைவர் நாங்கள் can load ஏற்றிட்டு வர வழியில் கரும்பு ஜூஸ் இருக்குது, ஆளுக்கு ஒவ்வொரு டம்ளர் குடிச்சிட்டு வீட்டுக்கு வருவோம். ஆனால் அதுவும் கூட தெரியல, அதில் மருந்து அடிக்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் தர்பூசணி மட்டும்தான் தெரிய மாட்டேங்குது. தர்பூசணி நல்லது, உடம்புக்கு நல்லது, நீர் சத்து அதிகமாக கொடுக்குங்க. வெய்ய காலத்துக்கு பார்த்திங்கன்னா தர்பூசணி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஆனால் இந்த மாதிரி சொல்கிறதுனால அந்த தர்பூசணியை நான் வெறுத்துட்டுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள். இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.